மெயின் பார்வைகள் எல்லாம் அதில் சரியில்லாமல் கூட இருந்திருக்கும் அவைகள் சரி செய்யப்படும் எடுத்துக்கொண்ட பாடம் அந்த பக்கத்தில் நடமாட்டம் இல்லை என்ற காரணத்தால் இருட்டாக இருக்கக்கூடாது முப்புதற்காக இருக்கக்கூடாது அவைகள் சரி செய்யப்பட்ட அனைத்து பகுதிகளிலும் இரவு நேரத்தில் மின்வெளி வைக்கப்பட வேண்டும் என்பதையும் தெளிவாக சொல்லி இருக்கிறோம் அப்படி ஒன்றும் தகவல் இல்லை காவல்துறை விசாரணைக்கு உட்பட்டது அதிகமான செய்திகளை பத்திரிகையாளர் கூட்டத்தில் நான் தெரிவித்து என்பது அதுக்கு விசாரணைக்கு முகந்ததாக நிச்சயமாக நிச்சயமாக சொல்லவில்லை அது உறுதியாக சொல்லணும் அது இல்ல இல்ல போஸ் கமிட்டிக்கு சொல்லவில்லை என்பதை நூற்றுக்கு நூறு அறுதியிட்டு சொல்கிறேன் சொல்லவில்லை மனிدار தந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஆனா போலீஸ்ல நேற்று கமிஷனர் பேசறப்ப பத்திரிகையில என்ன சொல்றாங்கன்னா இந்த மாணவி வந்து அங்க சொல்லிட்டாங்க காலேஜ்ல இருந்தே கம்ப்ளைன்ட் பErrorReportது அங்க இருந்து கொட்டபுரத்தில இருந்து வந்து தான் இங்க வந்து கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க எல்லா அதுக்கான சேதியும் ಅಲ್ಲல அதுக்கான செய்திகள் சேதிகளல்ல அந்த வார்த்தையும் பொருள் இல்லை அவர் விசாரணை தொடர்கிறது இல்ல இல்ல சார் நான் விஸ்தரமா மீண்டும் இல்லை சார் மீண்டும் சொல்கிறேன்

நுழைவாயில் இருக்கிற வாயில் காப்பாலனுக்கு ஐயப்பாடு குறைவாக இருக்கு என்பது யதார்த்த உண்மை அதை தான் சொல்லுகிறேன் தவிர அடிக்கடி வந்து போவார் வந்து போவார் என்ற வாக்கு மூலத்திற்கு ஏதோ அவருக்கு உடந்தையாக அந்த பொருளில் பேசப்படுவது அல்ல ஆனால் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆனால் தேர்தல் மகளிர் ஆணையத்தினுடைய விசாரணைக்கு வந்தபோது கூட நாங்கள் சொல்லியிருக்கிறோம் எந்த நிலையிலும் காவல்துறை விசாரணைக்கோ தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய விசாரணைக்கோ நிச்சயமாக பல்கலைக்கழகமும் உயர்கல்வியும் முழு ஒத்துழைப்பு தரும்

அதற்காக அந்த ஒரு கருத்தை சொல்லி அவர்கள் சொல்வதும் பொள்ளாச்சி சம்பவத்தை போல் ஏதோ ஒரு செய்தி ஒரு நிமிஷம் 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 இன்னொரு கார் நிறுத்தப்பட்டிருப்பது ஆடி என்பதெல்லாம் உள்ளபடியே சொல்லிக்கிட்ட வரட்டும் அந்த அதற்கான விசாரணை அதை தான் மீண்டும் சொல்லுகிறேன் முதல் தகவல் அறிக்கை என்பதற்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கும் உள்ள அந்த இடர்பாடும் வேறுபாடும் நன்றாக அறிந்தவர்கள் புரிந்தவர்கள் ஒரு சம்பவம் நடக்கிற பொழுது ஒரு முதல் தகவல் அறிக்கை தருவார்கள் அதன்படி முழு விசாரணை நடைபெறும் நடைபெறும்போது ஒருவரோ அல்லது இன்னும் அதனுடைய தொடர்புடையவரோ அல்லது அலைபேசி தொலைபேசி மூலம் பேசக்கூடியவர்களோ காட்சிப்படுத்தப்பட்டவர்களோ இணைக்கப்படுவது நீக்கப்படுவது எதற்கு யதார்த்தமானது

இதன் தொடர்பாக நாங்கள் ஒரு குழு அமைத்திருக்கிறோம் அவர்கள் மூலமாக அனைத்து துறைகளுக்கும் இது தொடர்பான உங்களுக்கு அறிந்த தெரிந்த செய்திகள் அல்லது இதன் வாயிலாக யாராவது பாதிக்கப்பட்ட செய்திகள் இருந்தால் ரகசியமான முறையில் நீங்கள் சொல்லலாம் பாதுகாப்பான முறையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கருத்துரும் நாங்கள் இல்ல எந்த நேரமும் செயல்படுகிற கமிட்டி இல்ல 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 அது அவைகள் அவைகளை பெரும் அதை உங்கள் யோ உங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொள்கிறோம் எந்த நேரத்தில் எது நடந்தாலும் அலைபேசி மூலம் சொல்லுவதற்குரிய வசதியை உருவாக்கி தருவோம் ஆனால்

அவர் எப்படி வந்து போகிறார் என்பதற்கு படக்கப்பட்ட ரீதியில் வருகிறார் என்பதற்கான செய்தி தான் அதுதான் சொல்ல வர இல்ல பிரதர் அதாவது நீங்கள் ஒரு செய்தியை சொல்லி கேள்வி கேட்கும் பொழுதே என் மீது ஒரு கருத்தை சொல்லிவிட்டு கேள்வி பதில் எதிர்ப்பார் அதைதான் சொல்ல வர அதைதான் சொல்ல வர பிரதர் நாங்கள் இந்த போஸ்ட் கமிட்டியை காரணம் காட்டி நழுவவில்லை தகவல் வந்திருந்தால் நாங்களே விசாரித்திருப்போம் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கும் போது முழு ஒத்துழைப்பு தருகிறோம்

உறியல் கல்லூரிகளும் தக்க நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு உரிய முயற்சியை நாங்கள் முழுமையாக எடுத்துருக்கிறோம் ஜனவரி இதுக்குள் அனைத்து நிவர்த்தி செய்யப்பட்டது என்ற செய்தியும் பத்திரிகாமத்திலம் சொல்லுவேன் மற்ற பணிகளும் இருக்கிற தொடரில் ஆய்வுக்குரிய பணிதான் இந்த மாணவி சம்பந்தப்பட்ட பணிக்காலம் மீண்டும் உட்காந்து பேசுவதற்கான வாய்ப்பு நன்றி வணக்கம்